ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ராகியில் வந்து நம்ம புட்டு செஞ்சுருப்போம், கொழுக்கட்டை செஞ்சுருப்போம், அதுக்கப்புறம் கஞ்சி, கூழ் இந்த மாதிரிலாம் செஞ்சுருப்போம். நம்ம இந்த வீடியோவில் வந்து வித்தியாசமாக ஜூஸ் தாங்க ராகி மாவில் செய்ய போகிறோம். வாங்க இந்த ஜூஸும் அதுக்கப்புறம் சட்டுன்னு நம்ம 5 நிமிஷத்தில் ராகி சேமியாவில் ஸ்வீட் ரெசிபி ஒன்றும், இந்த ரெண்டு ரெசிபியும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜூஸில் வந்து நம்ம கலர், பால் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாகவும் குடிக்கிறதுக்கு சூப்பராகவும் உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க இந்த ஜூஸும் இந்த ஸ்வீட் ரெசிபியும் எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம இந்த ஜூஸ் செய்கிறதுக்காக ஒரு அரை மூடி தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பீட்ரூட்டை வந்து ஒரு சின்ன பீட்ரூட்டு, அதில் பாதி அளவு நான் தோல் எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மிக்சி ஜார்லேயே நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக நம்ம ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து நல்லா நம்மளால் எந்த அளவுக்கு மசிய அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிட்டு, அதுக்கப்புறம் நம்ம ஒரு டம்ளர் அளவு மிக்சி ஜார்லேயே திரும்பவும் தண்ணி சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி காட்டன் ஒயிட் கலர் துணியை வச்சு வெடிகட்டி எடுத்துக்கலாம். நான் திரும்பவும் மிக்சி ஜாரில் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து அந்த மிக்சியை நல்லா அலசிட்டு அந்த தண்ணியை ஊற்றிட்டு நல்லா நான் பிழிஞ்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து நம்மளுக்கு தேங்காய் பால் பீட்ரூட்டை அரைச்ச ஜூஸ் இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நான் ஒரு சின்ன கப்பில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா நான் கலந்து கொடுத்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சோம் இல்லையா, அந்த தண்ணி நல்லாவே கொதிச்சிட்ருக்கு. நம்ம சிம்மில் ஸ்டவ்வை வச்சுட்டு இந்த ராகி மாவு வந்து கலந்து வச்சுருக்கோம் இல்லையா தண்ணியில், அதை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம சிம்மில் வச்சு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். கைவிடாமல் நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டிப்பட்டுரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த ராகி மாவில் வந்து ஒரு சிட்டிகை உப்பு நான் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ராகி மாவு நல்லா வெந்துடுச்சு. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். சூடு வந்து ஆறட்டும். இந்த ஜூஸ் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவையாவது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ராகி வந்து சூடு ஆறட்டும். அதுக்குள்ளே நான் வந்து ஒரு 6 பாதாம் வந்து ஊற வச்சுட்டு தோல் எடுத்து வச்சுருக்கேன். 6 பேரிச்சம்பழத்தை உள்ளே இருக்கிற கொட்டையை எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். 6 முந்திரி பருப்பு வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம ராகி கஞ்சி செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இந்த மிக்சி ஜார்லேயே ஊற்றிட்டு ஒரு 3 பாதாம் திரும்பவும் சேர்த்துக்கிறேன்.
கொஞ்சோண்டு நான் திராட்சையும் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து நம்ம நல்லா நைஸாக எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்து நம்ம மிக்சி ஜாரில் இருக்கிறத அப்படியே ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு குடிச்சிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த ஜூஸில் ராகி மாவு பீட்ரூட்லாம் சேர்த்தது தெரியவே தெரியாது, நீங்கள் சொன்னால் மட்டும்தான் தெரியும். இப்போ சூப்பராக நம்மளுக்கு ராகி ஜூஸ் ரெடி. அடுத்தது வந்து நம்ம ராகி சேமியாவில் இட்லி பாத்திரத்துலலாம் நம்ம வேக வைக்காமல் சூப்பராக சட்டுன்னு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்காக நான் வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுட்டேன். கடாய் சூடானதும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் சூடானதும் நான் ஒரு 5 பாதாம் 5 முந்திரியை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த நெய்யில் நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வறுபட்டதும் நம்ம தனியாக ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். அதுக்கப்புறம் இந்த நெய்யிலேயே நம்ம வந்து ராகி சேமியாவை சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இப்போ வந்து இது நல்லாவே வறுபட்டுடுச்சு. இதை ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு இதுலேயே கொஞ்சமாக நெய் இருந்தது, நான் திரும்பலாம் நெய் சேர்க்கல. இதுலேயே வந்து நான் ஒரு கப்பளவுக்கு ராகி சேமியாவை சேர்த்து நல்லா நான் வதக்கி விட்டுக்கிறேன். சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க, இல்லைன்னா தீஞ்சு போயிடும். நான் வந்து இதுலேயே ஒரு 3/4 கப்பளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி ஓரளவுக்கு நல்லா சுண்டி வந்ததும் நான் சர்க்கரை வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. நான் வந்து 3/4 கப்பளவு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கிறேன். தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ஒரு மாதிரி கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால் தண்ணி வந்து ஒரு கப்புக்கு 3/4 கப்பளவு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்வீட் ரெசிபி வந்து சட்டுன்னு நம்ம செஞ்சிடலாம். இப்போ வந்து சர்க்கரையும் நான் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டேன். சர்க்கரையும் நல்லா கரைஞ்சி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா முந்திரி பாதாம், அதையும் சேர்த்து நல்லா ஒரு கலரு கலரிட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இப்போ நம்மளுக்கு அட்டகாசமாக ராகி சேமியாவில் ஸ்வீட் ரெசிபியும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க.